தமிழ்ல இருக்க உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனைங்கிறத ரஜினி சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வரட்டும்னு நாம் தமிழர் நிறுவனர் சீமான் பேசியிருக்காரு. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரத ஸ்டார்டிங்ல இருந்தே சீமான் எதிர்த்துட்டு வராரு. அவர் கோடிக்கணக்குல சினிமாவில சம்பாதிக்கட்டும், இருந்தாலும் தமிழன் தான் தமிழகத்தை ஆளணும், அவரை ஏற்க முடியாதுன்னு அதிரடியா சொல்லியிருந்தாரு. சமீபத்துல ரஜினி அமெரிக்கா போனப்போ ஒரு கிளப்ல காசினோ விளையாடுற மாதிரி ஒரு போட்டோ இணையதளத்துல வெளியாச்சு. இது குறித்து கருத்து கூறிய சீமான், நாங்க மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம், ஆனா ரஜினி அமெரிக்காவில காசினோ விளையாடிட்டு இருக்காரு, அது முதலாளிங்களோட விளையாட்டு, அதனால அதை பத்தி நான் ஒன்னும் சொல்ல முடியாதுன்னு கிண்டல் அடிச்சாரு. அது மட்டும் இல்லாம சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டு பேசிய சீமான், தமிழகத்துல மணல் விலை ஏறிடுச்சு, மத்த மாநிலங்கள்ல 40,000க்கும் வெளிநாட்டுல 1 லட்சத்துக்கும் விற்கப்படுது. ஆனா இத பத்தி எல்லாம் ரஜினிக்கு எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டுல எத்தனை ஆறுகள் இருக்கு, தமிழ் மொழியில இருக்க உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனைங்கிறத அவர் வேகமா சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வரட்டும்னு அவர் கிண்டலா பேசினாரு. சீமானோட இந்த பேச்சு ரஜினி ரசிகர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.